நம்ம சாப்பிட்ற உணவு நமக்கு சுவையாகவும் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமானதாகவும் இருந்தால் ரொம்ப நல்லது இல்லைங்களா? அதுக்காக தான் இவர் ஒரு சூப்பரான சூப் ப்ரிப்பேர் பண்ணி நமக்கு கொடுக்குறாரு. வச்சுருக்கிறீங்க?
நம்ம கடை பேர் சித்தா மூலிகை சூப்பு.
சரிங்க.
ஒரு 5 வருஷமாக வச்சுருக்கேன்.
சரிங்க.
இதுக்கு முன்னாடி பசங்க பத்திரிக்கை, தினமலர் பேப்பரு, அப்புறம் இந்த யூடியூப்லாம் இப்போ வந்துட்டுருக்கேன். பட் நம்ம கடையில் என்ன விசேஷம்னா 43 வகையான சூப் இருக்கும்.
இது காமிங்க, அதெல்லாம் காமிங்க.
43 வகையான சூப்பு பொடியோடு கிடைக்கும். பொடி வேணுனாலும் கிடைக்கும், சூப்பு வேணுனாலும் கிடைக்கும்.
ம்.
இது நம்ம ஒரு 5 வருஷமாக வச்சுருக்கோம்.
எத்தனை மணிக்குலேருந்து இருப்பீங்க?
இது இல்லாமல்
எவ்வளோ நேரம் இருப்பீங்க?
ஈவினிங் 5:30க்கு ஆரம்பம், நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் வைப்போம். இது வந்து இப்போ நான் புதுசாக உருவாக்கி இருக்கிற தைலம். கை கால் வலி, ஜாயிண்ட் பெயின், என்ன வலியானாலும் கேட்கும். சப்போஸ் இந்த தைலம் வாங்கிட்டு போயிட்டு எனக்கு கேட்கல அப்படின்னாங்கன்னா, அந்த டப்பா முடிக்கிறதுக்குள்ளே கேட்கலன்ட்டாங்கன்னா அவங்களுக்கு ரீஃபண்ட் உண்டு. அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும். இது முடவாட்டுக்கால் பொடி. இந்த மாதிரி எல்லா பொடியும் பேக்கெட் உண்டு. ஜிஎஸ்டி பில்லு வேணுன்னா கூட தருவேன். 90 90 90.
இவ்வளோ சூப்பரான சூப் வந்து எங்கே கிடைக்கும் தானேங்க பார்க்குறீங்க? இது வந்து கோயம்பேடு பக்கத்தில், சென்னையில் கோயம்பேடு பக்கத்தில் அரும்பாக்கமில் 2 ஜெய்நகர் பார்க் வந்து இருக்குது. அந்த பார்க்கில் ஆப்போசிட்டில் தான் இவர் வந்து ஸ்டால் போட்டிருக்காரு. இந்த கடை வந்து காலையிலையும் போடுறாரு, நைட்லேயும் போடுறாரு. கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு முறை டேஸ்ட் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட்டு, சுவையாகவும் இருக்குது, உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுமான இந்த சூப்பை வந்து கண்டிப்பாக டேஸ்ட் பாருங்கள்.
நீங்கள்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.